நேற்றைய தினமே கீழடி குறித்து தெளிவாக விளக்கமாக கழகத்தினுடைய ஒளிபகுப்பு துணை செயலாளர்கள் முன்னாள் அமைச்சர் திரு பாண்டிராஜன் அவர்கள் விளக்கமாக கீழடி நகழ்வு ஆய்வு குறித்து தெளிவான பதிலை கொடுக்க மீண்டும் என்ன பதிலை கொடுக்க வேண்டும் நேர்த்தையே எல்லாமே கொடுத்துட்டோம் மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது என்னென்ன நடவடிக்கை எடுத்தாங்க அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு கீழடி அகழ்வு ஆய்வு ஆராய்ச்சியில் எப்படியெல்லாம் ஈடுபடுத்தப்பட்டது என்ற விளக்கத்தை நேற்றைய தினமே தெரிவிக்கப்பட்டு பத்திரிகையிலும் செய்தி வந்துவிட்டது ஊடகத்திலும் செய்தி வந்துவிட்டது நடந்த கேள்வி அதே போல் முருகன் மாவட்டங்களோடு அதாவது ஒவ்வொரு அமைப்பும் அவர்கள் விருப்பப்படுகின்ற தெய்வங்களை வழிபடுவது ஜனநாயகத்தின் உரிமை அந்த அடிப்படையில் ஜனநாயக நாட்டில் அவரகள் விரும்புகின்ற தடவுகளை இன்றைக்கு மாநாட்டின் மூலமாக அந்த அமைப்பைச் சேர்ந்தவர்கள் அங்கே மாதிரியிலே மிகப்பெரிய மாநாட்டை நடத்துகின்றார்கள் அதற்கு எங்களுடைய வாழ்த்து ஆங்கிலம் பேசுபவர்கள் வந்து வெக்கப்படும் காலம் விரைவில் வரும் அது அவருடைய கருத்து சொல்லியிருக்கேன் அவருடைய கருத்து சொல்லியிருக்கேன் ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து உண்டுங்க கருத்தின் அடிப்படையில் ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து சொல்லி சொன்னோம் தாய்மொழி என்பது முக்கியம் என்று சொல்லியிருக்கிறார் அனைவருக்கும் தாய்மொழி என்பது மிக மிக முக்கியம் அந்த தாய்மொழிக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை விட ஆங்கிலத்துக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கின்ற என்ற கூட தான் அவர் சொல்லிட்டார் தமிழக அமைச்சர்களும் முக்கிய நிர்வாகிகளும் பார்த்தீங்களேன் தமிழக அமைச்சர்களும் திமுக முக்கிய நிர்வாகிகளும் பொதுமொழியில் ஆபாசமான பேச்சுக்களும் ஆபாசமாக சித்தரித்து பலவதையும் சமூக வலைதளம் பரவுது இந்த மாதிரியான தகவல் நிகழ்வுகள் வந்து அதிகமாக நடக்குது அதை பார்த்துக்கோங்க நான் ஏற்கனவே இது குறித்து கண்டன அறிக்கை வெளியிட்டுட்டேன் பத்திரிகையில் வந்துட்டு ஊடகத்திலையும் வந்துட்டுருது இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களிடத்தில் மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டுக்கின்றது மக்கள் வளாட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அதையெல்லாம் மறைப்பதற்காக மடைமாற்றம் செய்வதற்காக இப்படி கேலி சித்திரங்களை வெளியிடுவது அவதூறு செய்திகளை வெளியிடுவது வாடிக்கையாக கொண்டிருக்கின்றார்கள் இதற்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே மக்கள் அவர்களுக்கு தக்க தண்டனையை வழங்குவார் யோகாசனம் வந்து ஒரு மிக முக்கியமானது உடல் ஆரோக்கியத்திற்கு மிக மிக அவசியமானது அதை பாரத பிரதமர்கள் முன்வந்து நடத்துகிறார் அதற்கு